Hi, welcome to Siva Mun one four three சேனலுக்கு உங்களே அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நம்ம பார்க்கறது காடை பிரியாணி. ம் இப்போ நம்மளோட அதுக்காக இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துக்கலாம். சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, அது என்னது?
பிரியாணியில்
பிரியாணி இலை இல்லை, அதனால் நம்ம இப்போ வந்து அந்த கலர் பொடின்னு சொல்லுவாங்க, அது எடுத்துக்கலாம். தக்காளி, ஒரு எலுமிச்சை பழம், உங்களுக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. வெங்காயம், தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் காடை எடுத்துக்கலாம்.
மஞ்சள்,
மஞ்சள், உப்புலாம் போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் இதை வறுத்து எடுத்துக்கலாம். அந்த ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் வறுத்து எடுத்துக்கிட்டு பவுடர் ஆக்கி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் எண்ணெய் ஊற்றி அதில் வந் அதில் வெங்காயம் போட்டு அந்த நம்ம அரைச்சி வச்சோம்ல அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
வெங்காயம்.
அது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுலேயே அதுவே பிரியாணி பவுடர் மாதிரி இருந்தது எனக்கு. பிரியாணி டேஸ்ட்டும் வந்தது, சாரி சாரி பிரியாணி ஸ்மெல்லும் வந்தது. இது வதங்கின உடனே பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இது அந்த பச்சை மிளகாக்குள்ளே இதோட எஃபெக்ட்லாம் போட்டோம். இது வதங்கின உடனே டொமேட்டோ போட்டுக்கோங்க. டொமேட்டோஸ் கொஞ்சம் அதிகமாக போட்டால் கொஞ்சம் நல்ல டேஸ்ட் வரும். இந்த லெமன் உருண்டிக்கிட்டே வருது, அதுக்கு என்ன ப்ராப்ளம்னு தெரியல. அதனால் ஒரு கையால் பிடிச்சிக்கிட்டு எல்லா டொமேட்டோவும் போட்டு அப்படியே கிளறி விட்டுக்கலாம். அது எப்படியோ ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லா அந்த ஆனியன்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் ஆக்கிட்டோம் அந்த டொமேட்டோவில். அந்த டொமேட்டோ வதங்க போகிற அப்போது கொஞ்சமாக சால்ட் போட்டுக்கலாம். நாங்கள் ராக் சால்ட் போட்டுக்கிட்டோம். ராக் சால்ட் போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு என்ன சால்ட் போடணுமோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். கிறிஸ்டல் சால்ட் போட்டாலும் ஒன்றும் இல்லை, சாதா சால்ட் போட்டாலும் ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். க்ளோஸ் பண்ணி வச்சா நீங்கள் பார்த்தீங்க இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வந்துடுச்சு. இப்போ நம்ம தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். பேஸ்ட் வந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். இப்போ நம்ம வந்து அது வீட்லேயே அரைச்சி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் கடையில் தான் வாங்கி போட்டிருக்கோம். வீட்டில் அரைச்சா ரொம்ப லேட் ஆகும்னு சொல்லி கடையிலேயே வாங்கி போட்டுட்டோம். நீங்கள் வீட்டில் அரைச்சி போடுங்க.
அப்போ சொ கொஞ்சம் டேஸ்ட் நல்லா வரும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ் நான் எனக்கு ரொம்ப இம் இம்யூனிட்டி கம் கிடைக்கணுன்ட்டு நான் கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுக்கிட்டேன். அப்புறம் கடைசியில் போடணுன்னு கொஞ்சம் வச்சுருக்கேன். உங்களுக்கு ஃபுல்லாக போடணுன்னா போட்டு போடலாம். இப்போ நம்ம இதை பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கர்ட் போட்டுக்கலாம். கர்ட் என்கி என்கிட்ட வந்து இதுதான் இருந்தது, அதனால கொஞ்சமாக போட்டுக்கிட்டு பச்சடிக்காக வெ வச்சுக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் டர்மரிக் போட்டுட்டு கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம். ஒரு லெமன் புழிஞ்சிக்கலாம். அந்த லெமனோட சீட்ஸ் வந்து அந்த பிரியாணிக்குள்ளே போயிடக்கூடாதுன்ட்டு நான் ஜல்லிக்கரண்டி வச்சு யூஸ் பண்ணுறேன். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அதிகமாக போட்டால் இன்னும் கொஞ்சம் காரம் அதிகமாகிடும். அப்புறம் நாங்கள் பிரியாணி மசாலா போட்டுக்கிறோம். ஏன்னா இப்போ நாங்கள் கொஞ்சமாக போட்டுக்கிட்டோம், கொஞ்சம் அப்புறமா போட்டுப்போம். அப்புறம் நம்ம வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம். எங்களுக்கு இன்னும் பத்தலைன்னு சொன்னால அதனால போட்டுக்கிட்டோம். அப்புறம் வீட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம், அது கொஞ்சம் டேஸ்ட் கூடுதல் தரும். அப்புறம் கொஞ்சம் காடை போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் ரொம்ப புகை வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இதால் நான் வந்து ஒன் ஒன்று ஒரு கரண்டி ஒரு அரிசி போட்டேன். அதனால் ஒன்றே முக்கால் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு எடுத்து பார்த்தோம்னா கொஞ்சம் கொதிக்கிற ஸ்டேஜில் இருந்தது. அதே மாதிரி இதுதான் உப்பும் மிளகாத்தூள் காரம்லாம் டேஸ்ட் பண்ணுற டைமு. அதனால் நீங்கள் இப்போ டேஸ்ட் பண்ணிவிட்டு அது கரெக்டாக இருந்தால் அரிசி போட்டுக்கலாம். எனக்கு கரெக்டாக இருந்தது, நான் அரிசி போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம அதில் டூ விசில் வச்சுக்கிட்டு எடுத்துட்டோம். இப்போ பிரியாணி பார்த்திங்கன்னா செம கம்ம கம்மன்னு வாசனை வந்தது, செம்மையாக இருந்தது. பார்த்திங்கன்னா அந்த சிக் அந்த காடெல்லாம் தெரிஞ்சுது. எனக்கு எனக்கு வந்து அது பார்க்கும்போது எச்சி ஊறுது. எனக்கு செம்மையாக இருந்தது.
Last time சொல்லுங்க.
நான் வந்து டேஸ்ட்க்கு ரெடி ஆகிட்டேன். இப்போ உங்களோட வீட்டில் நீங்கள் செஞ்சு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். Bye friends, thank you.